வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. நவம்பர் 11 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் மக்களின் அறிவுநிலை வளர்ச்சி குறித்து பேசுகிறார். வாருங்கள் கேட்போம். தன்னுடைய வாழ்க்கை மலரில் மக்களுடைய அறியாமை இருளை தனக்கு லாபகரமாக பயன்படுத்தி கொண்டு அவர்களை என்றும் அந்த அறியாமையிலேயே இருத்தி வைக்கிற ஒரு நிலையை பயன்படுத்தி வந்த அரசியலாளர்கள், சாதுக்கள், போலி சாமியார்கள் போன்றவர்களெல்லாம் அவர்கள் செய்கிற வித்தை இனிமேல் பலிக்காத அளவிற்கு மக்கள் மாறிக்கொண்டு வருகின்றனர் என்று ஒரு ஆறுதலாக நேர்முறையாக தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். உண்மையை பார்ப்போமேயானால் பழைய காலத்தை ஒப்பிட்டு பார்க்கையில் இன்றைக்கும் மக்கள் ஏமாந்து கொண்டு இருக்கிறார்கள் என்றாலும் கூட அந்த அளவிற்கு மூட நம்பிக்கையிலே மக்கள் திளைத்திருக்கவில்லை. ஒரு மனிதர் உண்மையானவரா இல்லையா என்பதை கண்டறிகிற அளவுக்கு மக்களுக்கு அறிவு வளர்ச்சி வந்திருக்கிறது என்பது உண்மைதான். அதனையத்தான் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர் குறிப்பிடுகிறார்கள். இப்பொழுது எவரொருவர் தன்னை முன்னிறுத்தி என்னை ஏமாற்ற வந்தாலும் மக்கள் சிந்தித்து நின்று அந்த மனித இன வரலாறு, இயற்கை அமைப்பு, இப்போது இருக்கிற சூழ்நிலை இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு ஆராய்ந்து தெளிந்து முடிவெடுக்கிற அளவிற்கு மக்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் அறிவு நிலை உயர்ந்து கொண்டிருக்கிறது என்று மிக நேர்முறையாக நமக்கு ஆறுதலாக சொல்லுகிறார்கள். அந்த அளவிலே இனி வரும் காலங்களிலே மக்கள் மனிதனின் மகத்துவம் அறிந்து நல்ல மனிதனாக வாழக்கூடிய நிலை வெகு விரைவில் உருவாகிவிடும். அந்த நாள் வெகு தொலைவிலே இல்லை. ஏனென்று சொன்னால் இனி இருக்கிற அந்த தரவுகள், மக்களினுடைய ஐக்யூ என்று சொல்லுவோமே, இன்டெலிஜென்ட் கோஷன்ட் என்று சொல்லுகிறோமே, அந்த நுணுக்கம் என்பதெல்லாம் முன்னேறிக்கொண்டே வருகிறது என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த செய்தியினை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.